ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் வச்சு சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பெப்பர் சிக்கன் கிரேவி. அதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி சிக்கன் கிரேவிக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கிறேன். கொஞ்சோண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு கொஞ்சம், தக்காளி ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை, கொஞ்சம் கொத்தமல்லி, மசாலா ஐட்டம் ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் பெப்பர் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஆயில் ஊற்றியாச்சு. ரெண்டு கரண்டி ஆயில் ஊற்றிருக்கிறோம். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். பூவு மூணு கிராம், ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு இலை, ஒரு பட்டை, அதோட ரெண்டு பச்சை மிளகாய், எடுத்து வச்சிருந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கனை போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சொல்ல மறந்துட்டேன். எடுத்து வச்சிருந்த மசாலா ஐட்டம் ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, கால் ஸ்பூன் கரம் மசாலா, பெப்பர் மசாலா ஒன் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போடலை, மஞ்சத்தூள் கழுவும் போதே போட்டேன், அதனால போடலை. வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. கிரேவினால கொஞ்சமாக ஊற்றினா போதும்.
கறி மூழ்கிற அளவுக்கு மட்டும் ஊற்றலாம் கொஞ்சம் தண்ணி. குக்கரை மூடி வச்சுக்கலாம். குக்கரை மூடி வச்சுக்கலாம். மூணு விசில் வரட்டும். விசில் போயிடுச்சு. மூணு விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கிரேவியை. கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கறியெல்லாம் நல்லா வெந்திருக்குது.
அவ்வளோதாங்க, சூப்பராக சிக்கன் கிரேவி ரெடியாக. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சைடில் தெரிகிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஆல்.